சூழ்நிலை வரும்போது பிரச்சனை பிரச்சனைன்னு பயப்படாதீங்க. முதல்ல அது பிரச்சனையே இல்லை. அந்த பிரச்சனையை சூழ்நிலையாக பாருங்கள். ஒரு சூழ்நிலை உங்களை நோக்கி வரும்போது இறைவன் இந்த சூழ்நிலையை நமக்கு எதற்கு கொடுக்குறான்னு பாருங்கள். அந்த சூழ்நிலை வந்து முடிந்த பிறகு இதன் மூலம் நம்ம என்ன கற்றுக்கிட்டோம்னு பாருங்கள். நீங்கள் எல்லாருமே இறைவனாகிய ஆசிரியரிடம் மாணவராகிய நீங்கள் அந்த ஞானமாகிய தெய்வீகத்தை அடைவதற்காக இந்த வாழ்க்கை அப்படிங்கிற ஆன்மீக பயிற்சி தளத்துக்கு வந்திருக்கீங்க. இதை சரியாக தெரிஞ்சுக்குங்க. வாழ்க்கை தான் போராட்ட களம் அப்படின்னு நீங்கள் தவறாக நினச்சிக்கிட்டு இருக்கிற அந்த கண்ணோட்டத்தை முதல்ல மாற்றுங்க. வாழ்க்கைங்கிறது ஆன்மீக பயிற்சி தலம்ங்கிறத முதல்ல உணருங்க. உங்களுக்கு வர சூழ்நிலைகள் எல்லாம் இறைவன் கற்றுக் கொடுக்கும் பாடம் அப்படிங்கிறத உணருங்க. அதன் பிறகு பாருங்க, வாழ்க்கையில் வெறும் ஆனந்தம் மட்டும்தான் இருக்கும்.